Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கேரட் ரவா லட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. லட்டு செய்ய ஃபஸ்ட்டு ஒரு கப் கேரட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம கட் பண்ண கேரட்டை சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இப்போ ஒரு பவுலில் வடிகட்டியை வச்சு நம்ம அரைச்சி வச்ச கேரட்டை சேர்த்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வறுபடும் போது நல்லா ஈஸியாக வறுபடும். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். இந்த ஜூஸ் வேஸ்ட் ஆக்காமல் நம்ம லட்டில் சேர்த்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண பாதாம், கிஸ்மிஸ் கொஞ்சம், அஞ்சு முந்திரி, ரெண்டு ஏலக்காவை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஒரு கப் ரவையை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நெய்யிலே ரவை நல்லா வறுபடும் போது நல்லா வாசனையாக வருங்க. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்சி வச்ச கேரட்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கேரட் நல்லா உதிரி உதிரி ஆற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் லட்டு நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக ஃப்ரை ஆனதும் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்ச ஜூஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபுட் கலர் சேர்க்கணும் அவசியம் இல்லைங்க. நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்த கேரட் ஜூஸ் கலரே போதுங்க. எந்த அளவுக்கு நல்லா நிறம் மாதிரி வந்திருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது இறக்கி வச்சிடலாம். அடுத்து ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் சுகர் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் இனிப்பு சுவைக்கேற்ற மாதிரி சர்க்கரையை கூட்டவோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம காய்ச்சி வச்ச சூடான பால் இருந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேரட் ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கேரட் ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் கேரட் சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி லட்டாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லட்டில் கேரட், ரவா, முந்திரி திராட்சைலாம் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான லட்டு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.